Test ன்ற ஒரு படம் nayanthara நடிச்சிருக்காங்க. nayanthara, மாதவன், சித்தார்த் இவங்களாம் நடிச்சு இது வந்து டேரெக்டாக தேட்டரில் ரிலீஸ் பண்ணாமல் டேரெக்டாக ஓடிடிலே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
Arjun, my school mate. Saravanan, my husband. நாங்கள் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணது.
இதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா திரையரங்க சங்க உரிமையாளர் திருப்பூர் சுப்பிரமணியம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நீங்கள் படம்லாம் நடித்து சினிமா இண்டஸ்ட்ரியே அழிச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. தமிழ் சினிமாவில் தமிழ் ஹீரோயின்ஸோட கேரளாலேருந்து வரவங்க தான் பெருசாக ஆதிக்கம் செலுத்துறாங்க சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது தமிழ் டைரக்டர்கள் தான் காரணம், இயக்குநர்கள் தான் காரணம். பாரதி ராஜா ஒரு தமிழச்சியை கூட, ஒரு தமிழனை கூட திரைப்பட நடிகராகவோ நடிகையாகவோ அறிமுகப்படுத்தலை. கேரளாவில் மலையாளியை தவிர, மம்முட்டியை தவிர, மோகன்லாலை தவிர யாரும் ஏறி ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ஆந்திராவில் என்டிஆரை தவிர, என்டிஆர் மருமகனை தவிர, சிரஞ்சீவியை தவிர, பாகுபலி பிரபாஸை தவிர, கர்நாடகாவில் ராஜகுமாரை தவிர, ராஜகுமார் மகன் புனித ராஜகுமார், இப்படித்தான் பட்டியல்.
பிரபாஸ்.
தமிழ்நாட்டில் தான் தமிழர் நடிப்பதும் தமிழன் இல்லை, பாடுவதும் தமிழன் இல்லை, ஆடுவதும் தமிழன் இல்லை, பார்ப்பது மட்டும் தமிழன். நயன்தாராவை கே ஆர் விஜயாவாக, சரோ சரோஜா தேவி கன்னடத்து பைங்கிளி, kr vijaya கேரளத்து பைங்கிளி. ஜெயலலிதாவை திரைப்பட கொட்டைகள் தான் பிடிச்சாங்க. அந்த அம்மா முதலமைச்சர் வரைக்கும் போச்சு. இப்போ அடுத்த முதலமைச்சராக nayanthara வரலாமா? இந்த மாதிரி சார்ட்டர் ஃப்ளைட்டில் தனி விமானத்தில் போகிறக்கும் ஹெலிகாப்டரில் போய் திரைப்பட படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்கும் காரணம் ஏலபால போட்ட சிதர்சன் சுதர்சன் சிட்பண்ட்ஸ் அண்ட் ஃபைனான்ஸ். இதுதான் கே ஆர் விஜயாவினுடைய கதை. அப்போ இந்த இடத்தை பிடிப்பதற்கு இப்போ nayanthara தயாராகிடுச்சு. நயன்தாராவுடைய கணவராக இருக்கிற மிச்சர் பார்ட்டி விக்னேஷ் சிவன்.
ம் இப்போ நீங்கள் வந்து நயன்தாராவையும் கேஆர் விஜயாவையும் கம்பேர் பண்ணி சொல்கிறீங்க சார். இவங்க வந்து ஃபுல்லாக கிளாமராக நடிப்பாங்க nayanthara, kr vijaya கிளாமராகவே நடிக்க மாட்டாங்கல்ல.
நீங்கள் அப்போ நீங்கள் பிறக்கலை, நீங்கள் பிறப்பதற்கு முன்பு கிளாமர் நடிகையே kr vijaya தான். அந்த காலத்தில் kr vijaya நடிக்காத கிளாமர் வேடமே இல்லை.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், test ன்ற ஒரு படம் nayanthara நடிச்சிருக்காங்க. nayanthara, மாதவன், சித்தார்த் இவங்களாம் நடிச்சு இது வந்து டேரெக்டாக தேட்டரில் ரிலீஸ் பண்ணாமல் டேரெக்டாக ஓடிடிலே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா திரையரங்க சங்க உரிமையாளர் அஹ், திருப்பூர் சுப்பிரமணியம் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நீங்கள் படம்லாம் நடித்து சினிமா இண்டஸ்ட்ரியே அழிச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் தமிழ் ஹீரோயின்ஸோட கேரளாலேருந்து வரவங்க தான் பெருசாக ஆதிக்கம் செலுத்துறாங்க சார். இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது தமிழ் டைரக்டர்கள் தான் காரணம், இயக்குநர்கள் தான் காரணம். தமிழரிடம் விழிப்புணர்வு இல்லை. நீங்கள் என் இனிய தமிழ் மக்களே, பாரதி ராஜா ஒரு தமிழச்சியை கூட ஒரு தமிழனை கூட திரைப்பட நடிகராகவோ நடிகையாகவோ அறிமுகப்படுத்தலை. ஆ இளையராஜா ஒரு தலித் சமூகத்திலிருந்து வந்த ஒரு மேஸ்ட்ரோ, ஒரு பாடகியை கூட ஒரு பாடகனை கூட தமிழனை அறிமுகப்படுத்தலை. உன்னி கிருஷ்ணா யாரு, சித்ரா யாரு, சைலஜா யாரு, இந்த பட்டியலை அடுக்கி கொண்டே போகலாம். தமிழனே பிடிக்காது, இளையராஜாக்கும் பிடிக்காது, பாரதி ராஜாக்கும் பிடிக்காது, பாக்யராஜுக்கும் பிடிக்காது, ஸ்ரீதருக்கும் பிடிக்காது, பாலச்சந்தருக்கும் பிடிக்காது. ஆனால் முட்டாள் தமிழ் ரசிகர்கள் செத்து போறான், சாவுறான். அப்போ இங்க இவனுக்கான அரசியல் இல்லை.
ம்.
கேரளாவில் மலையாளியை தவிர, மம்முட்டியை தவிர, மோகன்லாலை தவிர யாரும் ஏறி ஏற்றுக்கொள்ளவே மாட்டான்.
ம்.
அதே போல் ஆந்திராவில் என்டிஆரை தவிர, என்டிஆர் மருமகனை தவிர, சிரஞ்சீவியை தவிர, பாகுபலி பிரபாஸை தவிர ஏற்றுக்கவே மாட்டான்.
பிரபாஸ்.
கர்நாடகாவில் ராஜகுமாரை தவிர, ராஜகுமார் மகன் புனித ராஜகுமார், இப்படித்தான் பட்டியல். தமிழ்நாட்டில் தான் தமிழர் நடிப்பதும் தமிழன் இல்லை, பாடுவதும் தமிழன் இல்லை, ஆடுவதும் தமிழன் இல்லை, பார்ப்பது மட்டும் தமிழன். அவன் தான் முதலமைச்சரே கண்டுபிடிக்கிறான்.
ம்.
இப்போ நயன்தாராவை kr விஜயாவாக, சரோ சரோஜா தேவி கன்னடத்து பைங்கிளி,
ம். ம்.
kr vijaya கேரளத்து பைங்கிளி.
ம்.
அப்போ இவர்கள் தான் இந்த திரைப்பட உலகத்தை கட்டி ஆளுகிறவர்கள்.
ம்.
தமிழர்களுக்கோ தமிழச்சிகளுக்கோ பாடுவதற்கும் ஆடுவதற்கும் பேசுவதற்கும் நடிப்பதற்கும் பணம் சம்பாதிப்பதற்கும் தகுதியே இல்லை என்பதுதான் இங்கே உள்ள யதார்த்தம்.
ம்.
அப்போது இப்போ nayanthara, கேரளாவை சேர்ந்த nayanthara தான் விக்னேஷ் சிவனை திருமணம் செய்து கொண்டு இப்போ தமிழ் திரைப்பட உலகத்தினுடைய super star, lady super star, super star Marathi, பிறகு கன்னடா தமிழரான ரஜினிகாந்த்.
ம். ம். Lady super star. ம்.
அப்போ இந்த பழக்கம் எப்படி வந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சென்னை ராஜதானியாக இருந்து மொழிவாரி மாநில மாநிலமாக பிரிந்து போவதற்கு முன்பு டேனியல், அதாவது கேரளா திரைப்பட உலகத்தினுடைய தந்தை யாரு?
ம். ம்.
டேனியல், தமிழ்நாட்டுக்காரன், தமிழ்நாட்டை சேர்ந்தவன் தான்.
ம்.
கர்நாடகா திரைப்பட உலகத்தை தீர்மானித்தவன், கேரளாவை தீர்மானித்தவன், தமிழ்நாட்டை தமிழ் பட உலகத்தை தீர்மானித்த அத்தனை பேருமே தமிழரே அல்லாதவர்கள் என்பதுதான் இதில் ஒரு வேடிக்கை.
ம். ம்.
இந்த இவர்கள் இவர்களுடைய ஆளுமையை நீங்கள் இப்போ பிஆர்ஓ அசோசியேஷன் இருக்கு, மிகப்பெரிய ஆட்கள், இந்த மௌனம் ரவி, இந்த இது போன்ற ஆட்கள்லாம் தமிழனோ தமிழச்சியோ வந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கான்.
ம். ம். அத வாண்டடாவே இப்ப பண்றாங்களா அது?
டைமண்ட் பாபு, டைமண்ட் பாபா இது இன்னைக்கு நேரத்தில் ஐம்பது வருஷமா நடக்குது.
ஓகே.
டைமண்ட் பாபு, மௌனம் ரவி,
ம்.
இப்படி இருக்கக்கூடிய அந்த சினிமா டாப் பிஆர்ஓக்கள் என்ன பண்ணுவான், தமிழச்சி வந்துடக்கூடாது, தமிழன் வந்துடக்கூடாது, தமிழை கவுண்டமணி செந்தில் ரேஞ்சு தான் இருக்கணும்.
ம். ம்.
நடிகை மனோரமாவுக்கு பின்னாடி ஒரு மலையாளி கோவை சரளா தான் இங்கே
காமெடி.
காமெடி நடிகை. ஏன் தமிழச்சியே இல்லையா? காமெடி செய்வதற்கு கூட தமிழச்சி கிடையாது. அந்த வாய்ப்புகளை கூட கோவை சரளா என்ற கேரளா இறக்குமதிக்கு தான் கொடுக்குறான்.
ம்.
அப்போ இது நீங்க இயக்குனர் இயக்குநர்கள் தான் அது முழு குற்றவாளிகள்.
ம்.
இயக்குனர் இமயம், மேஸ்ட்ரோ போன்ற பண்ணைபுரத்திலிருந்து சாதாரண வாழ்க்கையை ஆரம்பித்தவர்கள் தமிழை வேண்டுமென்றே புறக்கணிப்பது என்பது நீங்க நெடுங்காலமாக இருக்கிறது. அதனால தான் இப்போ nayanthara அடுத்த kr vijaya.
ம்.
தமிழர்கள் வீடுகளை பூரா இப்போ நயன்தாராவுக்கு தான் மிகப்பெரிய மார்க்கெட், மிகப்பெரிய மரியாதை.
ம்.
இதில் kr vijaya Kerala இறக்குமதி,
ம்.
பானுமதி, பத் பத்மினி, சரோஜா தேவி, இப்படி இந்த பட்டியல் எடுத்தீங்கன்னா ஒரு நடிகைகள் கூட தமிழர்களை பிரதா பிரதிநிதித்துவப்படுத்துகிற ஆட்களே இல்லை.
ம். ம். ம்.
பாலச்சந்தர் பாப்பா உட்பட அத்தனை பேருமே நீங்கள் ஜெயலலிதாவை திரைப்பட கொட்டைகள் தான் பிடிச்சாங்க.
ம்.
அந்த அம்மா முதலமைச்சர் வரைக்கும் போச்சு.
ம்.
இப்போ அடுத்த முதலமைச்சராக nayanthara வரலாமா?
ம். ம்.
நீங்கள் அரசியலில் நயன்தாராக்குன்னு ஒரு பெரிய வெற்றிடத்தை ஏற்படுத்தினா அந்த அம்மாவை குஷ்பு இல்லையா?
ம்.
மகா மகாராஷ்டிராவை சேர்ந்த உருது முஸ்லீம் அந்த அம்மா.
ம்.
நம்ம இப்போ யாரையும் மதத்தால் இனத்தால் மொழியால் பிரிப்பதே இல்லை. ஆனால் என்னுடைய பிரதிநிதித்துவம் போதில்ல, எனக்கான வாய்ப்பு பறிபோகுது.
ஆமா. ம்.
பம்பாய் போனால் மராட்டி படத்தில் ஒரு தமிழனை கதாநாயகனை போட்டு பண்ணிருப்பானா? அதை மராட்டி ரசிகன் பார்ப்பானா?
ம்.
அப்படி நடந்திருக்கா? இல்லை.
கேரளாவில் மம்முட்டிக்கும் மோகன்லாலுக்கு இணையாக ஒரு தமிழனை நடிகர் ஆக்கிடுவானா? எத்தனை கோடி படம் போடட்டும்.
ம்.
ஆ நீங்கள் இப்போ எம்புரான் படத்தினுடைய தயாரிப்பாளர் கோபாலக கோபாலன் தமிழ்நாடு தான் கார்பரேட் கம்பெனி கோடம்பாக்கத்துல தான் இருக்கு.
ம்.
பல லட்சம் கோடி சம்பாதிக்க முடிஞ்சது எங்கேனா தமிழர்கிட்ட தான் சம்பாதிக்க முடிஞ்சது.
ம். ம்.
ஆனால் அவர் முல்லை பெரியாறு அணையை உடைச்சு தமிழர்கிட்ட இருந்து முல்லை பெரியார் அணையை எடுத்துருவாங்கிறார்.
ம்.
அப்போ இதுக்கு இங்கே இவர்களுக்கான விழிப்புணர்வும் இல்லை, அரசியலும் இல்லை.
ம்.
திராவிட இயக்கங்களை பொறுத்த வரைக்கும் தமிழனாக இருக்கக்கூடாது, யாராக இருந்தாலும் திராவிடனா இருக்கு.
ம்.
எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், திருச்சி பக்கத்தில் திருவெரும்பூர்னு ஒரு கோயில் ஒரு வாரமாக பூட்டி கிடக்கு.
ம்.
ஏன் கோயிலை தான் சிலைகளை திருட போறானுங்களான்னு தெரியல.
ம்.
பக்தர்கள் அனுமதி இல்லை.
ம்.
என்ன நடக்க போகுது? சேகர் பாபு ஆந்திராவில் அமைச்சராக இருக்க வேண்டிய சேகர் பாபு தான் கேட்கணும்.
ம்.
இப்படி பல முறைகேடுகள் நடக்குது. தமிழர்களிடம் இந்த செய்தி போய் சேருவதே இல்லை.
ம்.
திரைப்படமும் அப்படித்தான் இருக்கு. நீங்கள் மெடிக்கல் சீட்டுக்கான மருத்துவ சீ சீட்டுக்கான கலந்தாய்வு நடக்குது.
ம்.
தெலுங்கு மைனாரிட்டி மக்கள் போய் அடித்து உடைக்கிறான்.
ம்.
இந்த ரிசர்வேஷன்ல எங்களுக்கு தனியாக ஒதுக்குங்கிறான். கேரளா ஆந்திராவில் தானே போய் கேட்கணும், தெலுங்கானாவில் தானே போய் கேட்கணும்.
ம்.
தெலுங்கானாவுடையும் ஆந்திராவுடையும் தமிழர்களுக்கான இடஒதுக்கீட்டை போய் அங்கே மருத்துவ பீடத்துக்கான கலந்தாய்வு நடக்குமா கேட்க முடியுமா?
ம்.
ரத்த நீங்க ரத்த களரியோடு அவங்க கூட வெளியே வர முடியாது.
ம்.
ஆனால் இங்கே அவர்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. உரிமை இல்லாத ஒரே இனம் தமிழினம் தான்.
ம்.
nayanthara எதிர்காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு kr vijaya.
nayanthara வந்து kr vijaya மாதிரின்னு சொல்றீங்க. அந்த காலத்துல kr vijaya எந்த மாதிரி மக்கள் இடத்துல இருந்தாங்க சார்? எந்த அளவுக்கு அவங்க ஃபேமஸா இருந்தாங்க?
இல்லை, kr vijaya குடும்பம் கேரளா பூர்வீகம். ஒரு நாக்கடை வைக்கிறாரு அவங்க அப்பா. அவர் ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன், இராணுவ வீரர்.
ம்.
லா தொழிலில் பெருத்த தோல்வி.
ம்.
அப்போது கடனுக்கு தப்பிச்சு பழனியில் வந்து செட்டில் ஆகிறார் kr விஜயாவுடைய அப்பா. kr vijaya அப்பா, அவங்க அம்மா, ரெண்டு சகோதரிகளோட.
ம். ம்.
அப்போ இந்த பொண்ணு படிக்கிற பொழுது நாடகம், பள்ளிக்கூடத்து நாடகம் போன்ற நா தெரு நாடகத்தில் அந்த அம்மா நடிக்கக்கூடிய ஆர்வம்.
ம்.
இதை தெரிந்து கொண்ட அந்த ஜவுளி கடை விளம்பரத்தில் அந்த அம்மா நடிக்குது.
ம்.
ஜ எங்கள் அங்கே உள்ளூரில் போட்டாவுக்கு ஜவுளி கடை விளம்பரம் இந்த அம்மா நல்லா முகவட்டாக இருக்கிறதுனால, குடும்ப அம்சமாக இருக்கிறதுனால நடிக்குது.
ம். ம்.
அதன் பிறகு ஸ்டீல் ரவின்னு ஒரு திருப்பூர் ஊத்துக்குளியை சேர்ந்த இப்போ தங்கச்சி அந்த அம்மா அவர் தான் கட்டி வைக்குது.
ம்.
அவர் மூலம் எல்லா திரைப்பட கம்பெனிகளுக்கும் ஒரு போட்டா போகுது. போன பிறகு முதல் படமே ஹிட்டு, ரெண்டாவது எம்ஜிஆர் சிவாஜி படம் படம் சூப்பர் சூப்பர் டூப்பர் ஹிட்டு.
ம்.
அதன் பிறகு தான் kr vijaya எம்ஜிஆர் நடித்த நல்ல நேரம், தேவர் நடித்த படம், பல படங்கள்ல அந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும்
ம்.
அந்த அம்மாவுக்குன்னு ஒரு பெரிய இடத்தை தக்க வைத்துக் கொள்ளுகிறது. இந்த அம்மா ஹெலிகாப்டரில் வரும், விமானத்தில் வரும்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, நீங்கள் வேலாயுதம் நாயர் ஸ்பென்சர் இருக்குல்ல, ஸ்பென்சர் வேலாயுத நாயருடைய கடத்தலுக்கு இந்த அம்மாவை பயன்படுத்துறாரு.
ம். ம். ம்.
முதலீடுகளை வாங்குவதற்கு பெரும் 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 முதலாளிகளுக்கு பெரிய விருந்து நடக்கும்.
ம்.
எங்க? வேலாயுத நாயருடைய வீட்டில்.
ம்.
எல்லாம் மலையாளி லாபி தான். அந்த அம்மா வேலாயுத நாயருடைய இரண்டாவது மனைவி ஆயிடுச்சு.
ம்.
அப்போ வீட்டில் மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கு இரவு பார்ட்டி, பகல் பார்ட்டியெல்லாம் நடக்கும். நடக்கிற பொழுது இந்த அம்மா அந்த பார்ட்டியில் என்னுடைய கணவருடைய நிறுவனத்துக்கு நீங்கள் டெபாசிட் கொடுங்கன்னு இந்த அம்மா கேன்வாஸ் பண்ணும்.
ம்.
திரைப்பட பிரபலம் ப்ளஸ் தொழிலதிபருடைய இரண்டாவது மனைவி, இப்படியான விஷயங்களை நீங்கள் எம்ஜிஆருக்கு நெருக்கமானவர், சிவாஜிக்கு நெருக்கமானவர், இந்த பிரபலங்கள்லாம் வேலாயுதம் நாயர் அந்த காலத்திலே ஆயிரம் கோடி ரூபாய் ஏமாற்றினார்.
ம். ம். ம்.
சுதர்சன் சிட்பண்ட்ஸ் அண்ட் ஃபைனான்ஸ் மூலம் டெபாசிட் வாங்கி அந்த காலத்திலே ஆயிரம் கோடி ஏமாத்த, இன்னைக்கு அது ஒரு லட்சம் கோடி.
ம்.
இதற்காக kr vijaya பயன்படுத்தப்பட்டார்.
ம்.
சுதர்சன் சிட்பண்ட்ஸ் லாஸ் ஆகி லட்சக்கணக்கான வாடிக்கையாளருக்கு பணமே கொடுக்கல.
ஓகே.
அப்போ மலையாளி தமிழ்நாட்டில் வந்து ஏமாத்துறது, நடிகைகளும் ஏமாத்துறது, தொழிலதிபர்களும் ஏமாத்துவது, இது ஒரு வேட்டைக்காடு.
ம்.
தமிழ்நாடு ஒரு வேட்டைக்காடு.
ம்.
திரைப்படத்துறையில் இன்னைக்கு இவ்வளவு காலம் கொடிகட்டி பறந்த பறக்க kr vijaya பழனியிலிருந்து சென்னை வந்த பிறகு முழுக்க முழுக்க அந்த அம்மா வேலாயுத நாயர் கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு.
ம்.
ஊட்டியில் ஷூட்டிங் நடந்ததுன்னா அங்கிருந்து கோயம்புத்தூருக்கு சார்ட்டர் ஃப்ளைட், தனி விமானம்.
ம்.
கோயம்புத்தூர்லேருந்து ஹெலிகாப்டர் எங்கே ஊட்டிக்கு. ஷூட்டிங் முடிஞ்சும் அந்த மாதிரி தங்குற கோயம்புத்தூர் வந்து, கோயம்புத்தூர்ல இருந்துட்டு காலையில் மறுபடியும் ஹெலிகாப்டரில் எங்கே போகும்?
ம்.
ஊட்டி போகும்.
குட். ம்.
இதுதான் அந்த காலத்தில் பிரம்மாண்டமாக பார்க்கப்பட்டது. மக்கள், ஏழை எளிய மக்களிடம் அவர் அவர்களுடைய
ம். ம்.
டெபாசிட் பணம் தான் பல ஆயிரம் கோடி. இந்த மாதிரி சார்ட்டர் ஃப்ளைட்டில் தனி விமானத்தில் போகிறக்கும், ஹெலிகாப்டரில் போய் திரைப்பட படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்கு காரணம் ஏலபால போட்ட சிதர்சன் சுதர்சன் சிட்பண்ட்ஸ் அண்ட் ஃபைனான்ஸ்.
ம். ம்.
இதுதான் kr vijay அவருடைய கதை. அப்போ இந்த இடத்தை பிடிப்பதற்கு இப்போ nayanthara தயாராகிடுச்சு.
ம்.
nayantharaவுடைய கணவராக இருக்கிற மிச்சர் பார்ட்டி விக்னேஷ் சிவன், ஆ தனுஷு படத்தில் நானூறு கோடி படத்தில் தான் nayantharaவை லவ் பண்ணுறாரு.
ம். ம். ஆமா.
ஆ லவ் எத்தனை மாதமாக பண்ணுறாரு? ஆறு மாதம் முடிக்க வேண்டிய படம் ரெண்டு வருஷமாக லவ் பண்ணுறாரு.
ம்.
ஆறு கோடி பட்ஜெட்டு பதினாலு பதினஞ்சு கோடி ஆகுது.
ம்.
இதன் பிறகுதான் அந்த சினிமா தொழிலை கற்றுக்கொண்டார். அனிருத்துடைய கல்லூரி நண்பன் யார்? விக்னேஷ் சிவன்.
ம்.
திரைப்பட உதவி இயக்குனராக சேர்றாரு.
ம்.
அனிருத்து தனுஷ் ரெண்டு பேரும் நீங்கள் இரவு விருந்து பகல் விருந்து, ஈசிஆரில் நடிகைகளோடு குத்தாட்டம் கும்மாட்டம், இது இதில் வாசலில் காத்திருக்கிற நபர் தான் விக்னேஷ் சிவன்.
ம்.
ஆ உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியாது, வெளியில் காத்திருப்பவர் பட்டியலில் இருப்பவர் தான் விக்னேஷ் சிவன்.
ம்.
ஒரு காலத்தில் நயன்தாராவுக்காகவும் காத்திருந்தார். இப்போ நயன்தாரா இவருக்காக காத்திருக்கிறார்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை திரைப்படத்தில் ஒரு படம் ரெண்டு படம் நீங்கள் தலை காட்டிட்டீங்கன்னா முதலமைச்சர் ஆயிடலாம்.
ம்.
அதே போல் ஒரு படம் ரெண்டு படத்தில் நீங்கள் தலை காட்டி நடிகை திருமணம் செய்து கொண்டால் நீங்கள் ஆளுங்கட்சியோட நெருக்கமாயிடலாம்.
ம். ம்.
இதுதான் இவர்களுக்கான அடிப்படை விஷயம். இன்னைக்கு விக்னேஷ் சிவங்கிட்ட குறைந்தது பல ஆயிரம் கோடி சேர்ந்துருச்சு.
ம்.
சாதாரணமாக ஒரு போலீஸ் பெண் போலீஸ் அதிகாரியினுடைய மகன் ராயப்பேட்டையில் அந்த அம்மா இன்ஸ்பெக்டராக இருந்தது.
ம். ம்.
அப்போது திரைப்படம் என்பது தமிழர்களுடைய வீடுகளுக்கு மிக எளிதாக வீட்டுக்குள்ளே வந்துடுது.
ம். இப்போ நீங்க வந்து நயன்தாராவையும் kr விஜயாவையும் கம்பேர் பண்ணி சொல்றீங்க சார். இவங்க வந்து ஃபுல்லா கிளாமரா நடிப்பாங்க நயன்தாரா. kr vijaya கிளாமராவே நடிக்க மாட்டாங்கல்ல?
நீங்கள் அப்போது நீங்கள் பிறக்கலை, நீங்கள் பிறப்பதற்கு முன்பு கிளாமர் நடிகையா kr vijaya தான்,
ம். அப்படியா?
கிளாமர் நடிகையா kr vijaya தான். ஆ அந்த காலத்தில் kr vijaya நடிக்காத கிளாமர் வேடமே இல்லை.
ம். ம்.
ஆ நீங்கள் திரைப்படத்துக்கு வந்தால் இதில் தான் நடிப்பேன்னு சொன்னால் எந்த நடிகையும் நடிகையாக இருக்க முடியாது.
ம்.
ஆ எந்த நடிகையும் டூ பீஸ் உடையில நடிக்கணும், ஆ
ம்.
பிகினி ட்ரெஸ்ஸில் நடிக்கணும்.
ம்.
பல இன்னைக்கு அது அரசியலில் உச்சபட்சத்தில் இருக்கிற பல நடிகை நடிகைகள் நடித்த நீல படமே இருக்க, இந்த படம் நீல படமே இருக்க, இவர்களுக்கெல்லாம் இவ்வளவு பெரிய உயரத்தில் வருவான்னு தெரியாது.
ம். நீலப்படம். ம்.
கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டிருந்த நடிகைகள் இன்னைக்கு எல்லாமே அரசியல் பின்புலம் வந்த பிறகு எங்களை எங்கே போயிட்டாங்க?
ம்.
எச்ச இலைகளெல்லாம் கோபுரத்தில் ஒட்டி கொண்டது. அப்போ இந்த நடிகைகள்லாம் மிக உயரத்துக்கு போவா போவார்கள்னு தெரியல.
ம். ம்.
ஜெயலலிதாவுக்கு தெரியுமா முதலமைச்சர் ஆகணும்னு? தெரியாது.
ம்.
எங்கள் தங்க படம் நடக்கும்போது அந்த அம்மா படித்த சர்ச் பார் கான்வென்ட்டுக்கு முன்னாடியே பேனர் வைக்கிறாங்க குட்ட பாவாடையில்.
ம்.
ஜெயலலிதாவோடு பேசி கொண்டிருந்த பெண்கள் பூரா பேசவே நிறுத்திட்டாங்க. க பள்ளி கல்லூரி இப்போ கல்லூரிக்கெல்லாம் போகலாம் அந்த அம்மா பள்ளி பள்ளி காலத்தில். ஏன் நீங்கள் மவுண்ட் ரோட்டில் குட்டை பாவாடையோடு நிற்கிற, கீழே இருந்து மேலே பார்க்குறானுங்க. இதுதான் அந்த காலத்தில்.
ம்.
அப்போ ஜெயலலிதா அதோடு தான் அந்த மாதிரி ரொம்ப விரக்தி நிலைக்கு போய் என்னுடைய பள்ளி நண்பர்கள் பெண் நண்பர்கள் அத்தனை பேர் என்னுடைய தொடர்பு எல்லைக்கு வெளியே போய் விட்டார்கள்.
ம். ம்.
ஜெயலலிதாக்கே அந்த நிலைமைக்கும் போது அப்போ kr விஜயாக்கு எப்படி இருக்கும், நயன்தாராக்கு எப்படி இருக்கும்?
ம்.
நீங்கள் முதல்ல மேக்கப் டெஸ்ட் போடும்போதே நீங்கள் டூ பீஸ் உடையில தான் ஆண் தான் மேக்கப் போடுவான் உடம்புக்கு.
ம்.
ஆம்பளை தான் மேக்கப் போடுவான், ஜட்டி புறாவோட நிற்கணும்.
மேக்கப்.
இதுதான் அது. kr vijaya இருந்தாலும் சரி, ஜெயலலிதா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் திரைப்படத்துறையில் இதுதான் அளவுகோல்.
ம்.
அதனால் nayanthara அன்றைய nayanthara இன்றைய கிளாமரு, kr vijaya அன்றைய கிளாமர். அது யாரும் தப்ப முடியாது.
Okay sir. Okay sir.
ஒரு படத்தை கமிட் ஆகி எக்ரிமெண்ட் போட்டிங்கன்னா அந்த டைரக்டர் எதை சொல்லுகிறானோ அதை செஞ்சே தீரணும்.
ம். சரி.
நீங்கள் குளத்துல ஸ்விம்மிங் பூலில் இறங்கி குளிக்க சொன்னால் நீங்கள் வேட்டி சேலையை கட்டிட்டு போய் குளிக்க முடியுமா?
ம்.
ஆண் ஜட்டியோடு தான் போவான். எங்கே ஸ்விம்மிங் பூலுக்கு.
குளி ம்.
பெண் எங்கே போகணும்? டூ பீஸ உடையோடு தான் போகணும் ஸ்விம்மிங் பூல். அதான் நீச்சல் குள காட்சி. அது ஒரு படம் வச்சா தான் படம் ஓடும்.
ம்.
ரசிகன் பூரா வந்து பார்ப்பான், ரசிகன் பூரா பார்ப்பான்.
ம். வந்து பார்ப்பாங்க சார்.
நீங்கள் முதலிரவு காட்சினா முதலிரவு காட்சிக்கு போகும்போது அப்போ டூரிங் டாக்ஸியில் படம் ஒரு நாள்லாம் பார்த்துருக்கேன்.
ம்.
முதலிரவு காட்சிக்கு உடைய க அப்படிங்கும்போது லைட் இருட்டாயிரும், டார்க் அடிச்சிருவான். டார்ச் வச்சிருப்பானுங்க ரசிகன், அடிச்சு பார்ப்பான், அதான் தெரியுது. இதுதான் சினிமா, இதுதான் சினிமா.
ம்.
அதனால சினிமா என்பது கவர்ச்சி கட்டழகியினுடைய கட்டுடலை பார்ப்பதான் ரசிகன் போகிறான்.
ம்.
வேற எதுக்கு போகிறான்?
ம்.
இதுக்கு யாரும் தப்புவதில்லை. ஜெயலலிதாவும் தப்புவதில்லை, kr vijaya Bhanumathi, Padmini, nayanthara, இப்போ tamannaah ஆடுறாங்களா பாட்டு ரஜினி படத்தில், ஆ காவாலா சாங்கு, அந்த து அந்த துணி இடுப்பில் ஒட்டியிருக்கிற துணி எப்போ கழண்டு விழும்னு தெரியாது.
ம். ம். காவாலா சார்.
இதுதான் திரைப்படம். அதனால் நான் கிளாமராக நடிக்க மாட்டேன்னா திரைப்படத்தை விட்டு நூறு கிலோமீட்டர் போயிடும்.
ம். ம்.
நயன்தாராவுக்கும் அதுதான் அளவுகோல், kr விஜயாவுக்கும் அதுதான் அளவுகோல். இன்றைய kr விஜயாவான நயன்தாராவுக்கும் அதுதான் அளவுகோல்.
ஓகே சார். உங்களோட நேரத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.